வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மாசி திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அழைப்பிதழ் வந்துட்டு எந்தெந்த டேட்டில் என்னென்ன ஃபங்க்ஷன் நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ முழுசா பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வருகின்ற மார்ச் இரண்டாம் தேதி மாலை நான்கு முப்பது மணி அளவில் திருச்செந்தூர் வடக்குரத வீதியில் உள்ள பதினான்கு ஊர் செங்குந்தர் பன்னெண்டாம் திருவிழா மண்டகப்படியில் வைத்து கொடியேற்றத்திற்கான கொடிப்பட்ட வீதி உலா நடைபெறும். மார்ச் மூன்றாம் தேதி காலை ஐந்து மணி முதல் ஐந்து முப்பது மணிக்குள் கும்பலக்கணத்தில் கொடியேற்றம் மிக சிறப்பாக நடைபெறும். மார்ச் ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணி அளவில் சண்முக விலாச மண்டபத்திலிருந்து சுவாமி ஆறுமுகநயினார் வெற்றிவேர் சப்பரத்தில் எழுந்தருளி ஏற்றம் நடைபெறும். பிள்ளையன் கட்டளை மண்டபம் சேரும் நிகழ்வு மிகவும் சிறப்பாக நடைபெற்று அங்கு வைத்து சுவாமி ஆறுமுக நயினாருக்கு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெறும். பின்னர் மாலை நான்கு மணிக்கு மேல் பிள்ளையன் கட்டளை மண்டபத்திலிருந்து சுவாமி ஆறுமுக நயினார் தங்கச்சப்பரத்தில் சிவப்பு சாத்தி திருக்கோலத்தில் எழுந்தருளி எட்டு திருவீதிகளிலும் உலா வரும் நிகழ்வு நடைபெறும். மார்ச் பத்தாம் தேதி காலை ஐந்து மணிக்கு வெள்ளிச்சப்பரத்தில் சுவாமி ஆறுமுக நயினார் வெள்ளை சாத்தி திருக்கோலத்தில் எழுந்தருளி எட்டு திருவீதிகளில் உலா வரும் நிகழ்வு நடைபெறும். பின்னர் பகல் பனிரெண்டு மணிக்கு மேல் சுவாமி ஆறுமுக நயினார் விஷ்ணு அம்சமாக பச்சை சாத்தி திருக்கோலத்தில் எழுந்தருளி எட்டு திருவீதிகளிலும் உலா வரும் நிகழ்வு நடைபெறும். மார்ச் பனிரெண்டாம் தேதி பத்தாம் திருநாள் அன்று காலை ஏழு மணிக்கு மேல் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து பெரிய தேரினை இழுத்து வரும் தேரோட்ட நிகழ்வு மிகச் சிறப்பாக நடைபெறும். மாசி திருவிழா தேரோட்டத்தில் மட்டுமே பிள்ளையார் தேர், அம்மன் தேர் மற்றும் முருகன் தேர் என மூன்று தேர்களும் இழுக்கப்படும். பதினொன்றாம் திருநாளான மார்ச் பதிமூன்றாம் தேதி இரவு பத்து மணிக்கு மேல் திருச்செந்தூர் தெப்பக்குளத்தில் வைத்து தெப்ப உற்சவம் மிகவும் சிறப்பாக நடைபெறும். வருகின்ற மாசி திருவிழாவிற்கு வருகை தரும் பக்தர்கள் அனைவரையும் நம்ம திருச்செந்தூர் சேனல் சார்பாக அன்போடு வரவேற்கிறேன். என்றும் நான் உங்கள் அகிலன்.